ஒரு நல்ல காரியத்தை பாரமாக நினைப்பதும் தள்ளி போடுவதும், தஸ்வீஃப், தள்ளி போடுவதும் ஷைத்தான் வந்துட்டான்னு அர்த்தம். ரெண்டு தொலைன்னு நினைக்கிறோம், உடனே தொழுகிறோம், கொஞ்சம் குர்ஆன் ஓதன்னு நினைப்போம், ஒரு ஒரு கொஞ்சம் போயிட்டு வந்து ஓதுவோமே, முடிஞ்சு. தாமதப்படுத்துறது தஸ்வீஃப்னா கொஞ்சம் கழிச்சு பார்க்கலாம்னு நினைக்கிறதுக்கு பேர் தஸ்வீஃப். நல்ல காரியம் மனதில் எண்ணங்கள் வந்துருச்சுன்னா உடனே செய்யணும். நல்ல காரியத்தை பாரமாக கருத செய்வான். சமயங்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்லையா, இன்னஹா ல கபீரத்தன், தொழுகை என்பது சில பேருக்கு பெரும் பாரம். இன்னும் பணங்கன்னு கேட்டா கூட தந்துடுறோம், அது தொழுகிறது அப்படி அவங்களுக்கு பாரம் சில பேருக்கு. அது மாதிரி நல்ல காரியத்தை தாமதப்படுத்துவதும் ஷைத்தான் மனிதனிடத்தில் நுழைகிறான் என்பதற்குண்டான ஒரு அடை. அது மாதிரி அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், உங்களுக்கு வறுமையை பற்றி அவன் எச்சரிக்கை செய்கிறான் சொல்றான். அஷ்-ஷைத்தான் யஇதுக்குமுல் ஃபக்ர், வறுமையை அவன் உங்களுக்கு எச்சரிக்கிறான். கிட்ட கொடுத்துறாதியா, நாளைக்கு அப்புறம் நீ அப்ப இதா போயிருவ, ஏழையா போயிருவ, நாளை காசு சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிற வழியை பார், அதுக்கு இதுக்கு நிறைய கொடுத்து அப்படின்னு என்ன செய்வா, ஷைத்தான் யஇதுக்குமுல் ஃபக்ர் என்று வறுமையை உங்களுக்கு என்ன செய்வான், பயங்காட்டுவான். வறுமை கொடைத்தன்மை இல்லாத ஒரு நிலை வரும் பொழுது ஷைத்தான் வர்றான்னு அர்த்தம்னு எழுதுறான். அது மாதிரி நேரங்களை வீணாக்குவது நிறைய இருக்குது, நேரமாயிடுச்சு. நேரங்களை வீணாக்குவது அதிலேயும் ஷைத்தானுடைய தகல் இருக்குதுன்னு எழுதுறாங்க. ஹைர், ஆக அருமையானவர்களே, இந்த ஷைத்தானுடைய தீங்குங்கிறது பயங்கரமானது. ஷைத்தானுடைய தீங்கை விட்டு பாதுகாக்கக்கூடிய வழிகள் ரொம்ப லேசானது. வலிமையான ஆயுதங்களில் எல்லாம் அவனை வீழ்த்தும் ஆயுதங்களிலே வலிமையான ஆயுதம்ங்கிறது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் தான். பிஸ்மில்லா சொல்லிட்டா அவனுக்கு வேலையே இல்லை. பிஸ்மி சொல்லிட்டோன்னு வைங்களேன், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம்னா அதுல சைத்தானுக்கு வேலை இல்லைன்னு சொன்னாங்க. அதுல சைத்தானுக்கு வேலை இல்லை. வலிமையான ஆயுதம். எந்த காரியத்தை வீட்டுக்குள்ள போறோமா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், கதவு பூட்டுறோமா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அது மாதிரி ஒரு ஆடை உடுத்துறோமா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வாகனத்தில் ஏறி உட்கார்ந்தோமா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். எந்த காரியத்திலும் பிஸ்மில்லா பிஸ்மில்லா என்ற அந்த வார்த்தை இருக்கிறது. எந்த அளவுக்கு மனைவியோடு வீடு சேரும் பொழுதும் கூட பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிபன ஷைத்தான் ஓதணும். குறைஞ்சபட்சம் பிஸ்மில்லாங்கிற வார்த்தையாவது சொல்லிக்கிறோம், குறைஞ்சபட்சம். அது மாதிரி எல்லா இடத்துலையும் மார்க்கம் சொல்லுது பிஸ்மில்லான்னு அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மினல் குபுசி வல் கபாயிஸ், ஷைத்தானுடைய தீங்குகளை விட்டு பாதுகாத்துன்னு சொல்லிட்டு பிஸ்மில்லா ஓதுற மாதிரி அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதணும். இதையும் ஓத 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 ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாக்கும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஃபைதா கரஅத்தல் குர்ஆன், குர்ஆன் ஓதுனா கூட ஃபஸ்தஇத் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், ஷைத்தானிலிருந்து நீ பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள்ங்கிறான். அப்ப நல்ல காரியத்தில் அவன் வந்துருவான், நல்ல காரியத்தை கெடுக்கிறதுக்கு அவன் வந்துருவான். அதனால அவுது ஓதிக்கங்கன்னு சொல்றான். அதனால அவனை வீழ்த்துவதற்குண்டான வலிமையான ஆயுதங்களிலே பிரதானமான ஆயுதம் எதுதாங்க? பிஸ்மில்லா தான். பிஸ்மில்லாங்கிற வார்த்தையை சொல்லிட்டோம்னா அவனுக்கு அங்க வேலை இல்லை என்று சொல்கிறார். அது மாதிரி ஆயத்துல் குர்சி, இது அவனே கற்றுத்தந்தது. இந்த அபூ ஹுரைரா ரலியல்லாஹு சம்பவத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவனை பிடிச்சிருவாங்க.
அவங்க நான் ஒரு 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 விஷயத்தை கற்றுத்தர்றேன், என்னை விட்டா உங்களுக்கு கற்றுத்தர்றேன்னு சொல்லுவான். ஒரு நீண்ட சம்பவம் அது. அடுத்து அபூ இல்முக்கு மேல ரொம்ப தேட்டம், அவங்களுக்கு கல்வியில ரொம்ப தேட்டம். அதனால என்ன சொல்ல போறான், சரின்ட்டாங்க. ஆயத்துல் குர்சி ஓதுறீங்கன்னா ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலையும் என்னுடைய தீங்கு உங்களை ஒன்றும் செய்யாதுன்னு சொன்னான். சல்லாசனத்துல வந்து சொன்னாங்க, பார்ட்டி அவன் பொய்யன் தான், எப்பவுமே பொய் சொல்றவன் தான், செய்தி உண்மைன்னாங்க. சல்லாசம் செய்தி உண்மைன்னாங்க. அதனால அவனுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீங்கிறது முதல் பாதுகாப்பு, அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் ஓதுறது பாதுகாப்பு, அது மாதிரி ஆயத்துல் குர்சி ஓதுவது பாதுகாப்பு என்று பெருமக்கள் சொல்வார். அது மாதிரி இன்னும் அதுக்கு அடுத்து நிறைய இருக்குது. பக்கரா சூரா ஓதுறது சம்பந்தமா இருக்குது. நைட் நேரத்தில் ஒது செய்துட்டு படுக்கிறது, நைட் நேரத்தில் ஒது செய்துட்டு படுக்கிறது இருக்குதே, சைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பதற்குண்டான பிரதானமான வழிகளில் சொல்கிறார். நிறைய அவன் நம்மை வந்து நம்மிடத்தில் நுழைவதற்குண்டான வழியும் இருக்குது, பாதுகாப்பு தேடுவதற்கு மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. அல்லாஹு தாலா சைத்தானுடைய தீங்கிலிருந்து நம்மை பாதுகாப்பானா. பிறப்பதிலிருந்து ஆரம்பித்து மனிதனுடைய கடைசி நேரம் வரை அவனுடைய தீங்கு இருந்துகிட்டே இருக்கும். அதனால அல்லாஹ் இடத்துல பாதுகாப்பு எப்பவுமே தேடிக்கிட்டு இருக்கணும். அல்லாஹ் அவனுடைய தீங்கிலிருந்து என்னை பாதுகாத்துரு, எல்லா நேரத்திலும் எல்லா நிலைகளிலும் எல்லா இடங்களிலும் என்னை பாதுகாத்துருன்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய பொருத்தத்தை பெற்ற சாலிஹீன்களில் நம்மை கபூல் செய்தருள்வானாக. எல்லா விதமான தீங்குகளிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.